எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருட்கருணையால் இன்றைய நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருப்பவர் கோட்புலி நாயனார். கோட்புலி நாயனார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராவார். இவர் சோழ நாட்டில் திருநாட்டியத்தான்குடியில் சோழிய வேளாளர் மரபில் தோன்றினார். ஒருமுறை நம்பியாரூரரை தம் ஊருக்கு எழுந்தருளுமாறு வேண்ட அவர் இசைந்து வர அவரை எதிர்கொண்டு அழைத்து தனது மாளிகையில் சிறப்போடு பூசனையாற்றி தன் மகளிர் இருவரையும் அடிமை கொள்ளுமாறு அர்ப்பணித்தார். சோழ சேனாதிபதியாகிய அதிகாரம் புரிந்த இவர் பகை நாடுகளையெல்லாம் போரில் வென்று புகழுடன் விளங்கி வந்தார். அரசனிடமிருந்து பெற்ற சிறப்பின் வளங்களையெல்லாம் சிவன் கோயில்களில் திரு அமுதுப்படி பெருகச் செய்யும் திருப்பணிக்கே உரித்தாக்கி அதனையே பன்னெடும் காலமாக செய்து வந்தார். அந்த நாளில் அவர் அரசனது ஆணையை ஏற்று போருக்குச் செல்ல, அப்பொழுது தாம் திரும்பி வரும் வரையில் சிவனுக்கு அமுதுபடிக்காகும் நெல்லினை கூடுகட்டி வைத்து தம் சுற்றத்தாரை நோக்கி, இறைவனுக்கு அமுதுபடி வைத்துள்ள இந்த நெல்லை எவரும் எடுத்தல் கூடாது என்று தனித்தனியே ஒவ்வொருவரிடமும் சொல்லிச் சென்றார். சில நாட்களில் நாட்டில் கடும் பஞ்சம் வர பசியினால் வருந்திய சுற்றத்தார்கள், நாம் உணவின்றி இறப்பதை விட இறைவனுக்கு வைத்த நெல்லை கொண்டாகிலும் பிழைத்து உயிர் தாங்கியிருந்து பின்னர் குற்றம் களைய திருப்பிக் கொடுத்து விடுவோம் என்று அந்த நெல் கூட்டை திறந்து நெல்லை செலவழித்து விடுகின்றனர். அரசருடைய பகைவரை போர் முனையில் வென்று அரசனிடம் நிதி குவியல்களையெல்லாம் பெற்று மீண்டு வந்த கோட்புலியார் தம் சுற்றத்தார் செய்த செயலை உணர்ந்து அவர்கள் அறியாத வகையில் அவர்களை தண்டிக்க வேண்டும் என நினைத்தார். தன் மாளிகையை அடைந்து தம் சுற்றத்தார்களையெல்லாம் ஆடை அணிகலன்கள் கொடுக்க அவர்களை அழைத்து வாருங்கள் என்று தனது பணியாளர்களை நியமித்து அவர்கள் எவரும் ஓடிவிடாதபடி வாயிலில் காவலனை நிறுத்தி வைத்தார். சிவ ஆணையை மறுத்து அமுதுப்படியை அழித்தவர்களை கொல்லாது விடுவேனோ என்று கனன்று தனது உடைவாளினை எடுத்து தந்தையார், தாயார், உடன் பிறந்தவர், சுற்றத்தவர், பதியடியார் மற்றும் அமுதுப்படியுண்ண இசைந்தார் இவர்களையெல்லாம் அவர்களது தீய வினை பாவத்தினை துணிப்பவராய் அனைவரையும் துண்டம் செய்தார். அப்போது அங்கு இருந்த ஒரு பசும் குழந்தை தப்பியது.
காவலாளன் ஓடி வந்து, இந்த குழந்தை அமுதுபடிக்கு எங்கும் தீங்கு இழைக்காதது, ஒரு குடிக்கு ஒரு மகன் அருள் செய்ய வேண்டும் என்று இறைஞ்சி நின்றார். ஆனால் நாயனார் அந்த குழந்தை சிவ ஆணையை மீறிய தாயின் முளைப்பாலை உண்டதால் இந்த குழந்தையும் குற்றவாளியே என தனது வாளினை எடுத்து வீசி செயற்கரிய செயலை செய்துவிடுகிறார். அப்போது இறைவன் திருவிடை மீது எழுந்தருளி, உன் கை வாளினால் உரு பாசம் அறுத்த சுற்றத்தவர் அனைவரும் தேவர் உலகம் முதலிய போக பூமிகளில் புகுந்து பின்னர் நம் உலகம் அடைய நீ இந்த நிலையிலேயே நம்முடன் அணைக என்று அருளி மறைந்தார். ஆடி மாதம் கேட்டை நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும் கோட்புலி நாயனாரின் குருபூசையில் கலந்து கொண்டு அடல் சூழ்ந்த வேல் நம்பி கோட்புலிக்கும் அடியேன் எனும் திருத்தொண்டர் தொகையின் திருவடிகளை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. மீண்டும் மற்றுமொரு நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது குறைவில்லா அன்புடன் Kothamangalam Lena.